போய் உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கல்யாணம் வந்துடும். காரியங்கள் எல்லாம் நல்லா நடக்கும். தடங்கள் வராது, பிரச்சனைகள் வராது. முருகரை கும்பிடணும். வீட்டில் வள்ளி தெய்வானையோடைய முருகர் படம் வச்சு வணங்கலாம். ரிங்டோனு உங்கள் முருகர் பாடல்கள் போடலாம். அப்படி முருக பக்தியில் தெளிச்சிங்கன்னாக்கா நல்லா இருப்பீங்க. உமா செல்வராஜ். பரணி மேஷ நட்சத்திரம், தொழில் நல்லா இருக்குமாம்மா. சூரியன் உச்ச வீடு, மேஷ ராசி. 9 10 15 2 17 18 8 1 9. 9னா முருகர் தான் கும்பிடணும். மேஷ ராசி வேறு, அங்கே செவ்வாய் ஆட்சி. செவ்வாய்க்கிழமை தோறும் முருகரை கும்பிடுங்க, திங்கக்கிழமை தோறும் சிவனை கும்பிடுங்க. இவ்வளவு வில்வம் கொண்டு அர்ச்சனை வச்சு சிவபெருமானை கும்பிடுங்க. செவ்வாய்க்கிழமை இவ்வளோ அரளி கொண்டு கொடுத்து தொழிலுக்கு அவர் தான் கடவுள், முருகர் தான் கடவுள். உங்களுக்கு வர்றதும் முருகர் தான் வராரு. செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் உங்கள் பிஸ்னஸ்ஸு பேரை சொல்லி செவ்வரளியால் அர்ச்சனை பண்ணிங்கன்னா சூப்பராக நடக்கும் காரியம். ஓ, அது தெரியுதா உங்களுக்கு பின் செஞ்சுருக்கேன்னு? ஓஹோ, வெரி குட் வெரி குட். நிறைய எழுதுங்க. நீங்கள் என்ன செய்யுங்க, தினமலருக்கு தினமலர் சப்ளிகேஷன் வருதில்ல, சப்ளிமெண்ட்டு, அந்த சப்ளிமெண்ட்டுக்கெல்லாம் எழுதுனீங்கன்னா பரிசு கிடைக்கும். 2000. அதுவும் உங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ் தான் நிறைய எழுதுகிறாங்க. 2500 ரூபா பரிசு கொடுப்போம். அந்த மாதிரி எழுதுங்க. குமுதத்துக்கு, விகடனுக்கு நல்ல பணம் தருவாங்க. நான் அதெல்லாம் வாங்கியிருக்கேன், நிறைய வாங்கியிருக்கேன். என்ன அது நமக்கு வந்து ஒரு கணிசமாக கிடைக்க மாட்டேங்குது, அதுக்காக தான் நான் விட்டுட்டேன். வயசு 72.
நீங்கள் யங்ஸ்டர், அழகாக எழுதலாம். பத்திரிகைகள் பூரா எழுதலாம். நீங்கள் உங்களுக்கு தோன்ற கவிதைகளை தினமலர் சப்ளிமெண்ட்டுக்கு வார வாரம் அனுப்புங்க. உங்கள் கதைகளை அனுப்புங்க. ரொம்ப நல்லது. ஒரு வருமானம் கிடைக்கும். விளாகு போடலாம்ல, விளாகு, அதாவது பிளாகு போடுறாங்கல்ல, அது மாதிரி நீங்கள் போடலாம்ல. BLOG blog. உங்களுக்கே நான் நவகிரகத்தை சுற்ற சொன்னேன் சனிக்கிழமை. வெள்ளிக்கிழமை வில்வம் கொண்டுட்டு போய் பைரவருக்கு அர்ச்சனை பண்ண சொன்னேன். இது ரெண்டும் ஞாபகம் இருக்குது. புதன்கிழமை சக்கரத்தாழ்வாரை போய் 48 சுற்று சுற்ற சொன்னேன். உங்கள் துஷ்ட கிரகமெல்லாம் ஓடிரும். வீட்டில் பீரோ லாக்கரில் 2 சந்தன வில்லை போட்டு வைங்க. உங்கள் இடது பேக்கெட்டில் எப்பவும் 10-20 ரூபா வச்சே இருக்கணும். குளிக்க போகையில் மாத்திரம் அந்த பணத்தை எடுத்து வைக்கணும். ஆண்கள் வந்து இடது ஷர்ட்டு பாக்கெட்டில் எப்பவும் பணம் வச்சுருந்தீங்கன்னா.